அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமிங்க. பௌர்ணமி கூட சேர்ந்து நமக்கு தைப்பூசமும் இருக்குது. அதாவது முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகவும் இது இருக்குது. மேலும் இன்று குரு புஷ்ய யோகமும் இருக்குது. இத்தனையும் சேர்ந்த இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்களுக்கும் அதிக அளவில் பலன் கிடைக்கும். இது குறித்து பூஜை அறையில் அமர்ந்து எந்த மாதிரி வழிபாடு செய்யணுங்கிறதையும் வழிபாடுகள் இல்லாத முறை குறித்தும் ஏற்கனவே நம்ம சேனல்ல ரெண்டு நாளாவே நான் தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டுட்டு வரேன். அதில் உங்களுக்கு எது செய்ய முடியுமோ, எது செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்குதோ அதை வந்து செஞ்சு பலனடையுங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் சில சிறப்பு வாய்ந்த திதிகள் நாட்கள் அப்படின்னு வரும்போது அந்த நாளில் மாதவிடாய் சமயத்தில் உள்ள பெண்களும் செய்யக்கூடிய வகையில தான் நான் நிறைய பரிகாரங்கள் வந்து சொல்லுவேன். ஏன்னா இந்த அற்புதமான நாளை வந்து இந்த தீட்டு காரணமாக அவங்க மிஸ் பண்ணிடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு முறையும் வந்து சொல்லுவேன். எல்லாமே வந்து பலன் கொடுக்கக்கூடிய முறை தான். அதனால நீங்கள் தாராளமாக எல்லாருமே செய்யுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே தவறாமல் வந்துட்டு செய்யுங்க. ஏற்கனவே காலையில் ஒரு வீடியோ இதே போல் பூஜைகள் இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்து ஐந்து ரூபாய் நாணயத்தை பயன்படுத்தி செய்ய சொல்லியிருந்தேன். அதையும் செய்யுங்க. அதை கூடவே சேர்த்து இதையும் செய்தாலும் சரி, இல்லை இப்போ நான் சொல்ல போகிறத மட்டும் நீங்கள் செஞ்சீங்கனாலும் சரி, நல்ல பலன் கிடைக்கும். இந்த தைப்பூச நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வள்ளியை மணந்த நாள். அது கூடவே வந்து அன்னை பராசக்தி தனது சக்திகளை ஒன்றாக திரட்டி சக்தி வேலா முருகன் கையில கொடுத்த நாள் அப்படிங்கிற ஆன்மீக தகவல்கள் எல்லாம் நமக்கு தெரியும். அது கூடவே இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. இன்றுதான் வந்து முதன் முதலாக உலகத்தில் நீர் உருவானதாகவும் அந்த நீர்ல வாழும் உயிரினங்கள் உருவானதாகவும் சொல்லுவாங்க. அதனால நீருக்கு மிக மிக முக்கியத்துவம் இந்த நாள்ல நம்ம கொடுக்கணுங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி தினத்தன்று எப்பவுமே தண்ணீரை வச்சு நான் ஒரு சின்ன ஒரு தாந்திரீக முறை வந்து சொல்லிட்டே இருப்பேன். அதாவது நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து அது தெரியும். கண்டிப்பாக வந்து ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு ஒரு மணி அட்ராக்ஷன் மெத்தட் வந்து சொல்லி கொடுத்துருவேன். அந்த வகையில் பார்க்கும்போது கரெக்டாக இன்றும் பௌர்ணமியாகவும் இருக்குது. நான் அந்த மெத்தடை சொல்லலாம் அப்படிங்கும்போது தான் இந்த விஷயமும் எனக்கு வந்து தோணுச்சு. அட, இன்னைக்கு நீருக்கு உகந்த நாளாகவும் இருக்குது, அதனால இந்த நாளில் நீங்கள் செய்யும்போது அதற்குண்டான பலன் வந்து இன்னும் அதிக அளவில் கிடைக்கும் அப்படிங்கிறத உடனே உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். மிக மிக அதிசக்தி வாய்ந்த நாளுங்க இது. இதுக்கு நிறைய சிறப்புகள் உண்டு. இது குறித்தெல்லாம் நான் ஏற்கனவே போட்ட வீடியோலேயே சொல்லிட்டேன். இதுலேயும் சொல்லிட்டு இருந்தோம்னா ரொம்ப வந்து வீடியோ லென்த்தாக போகும். அதனால இந்த மெத்தடை மட்டும் பார்த்தரலாம். இதுக்கு எந்த பூஜையும் இல்லை வழிபாடும் இல்லைன்னு சொன்னதுனால தீட்டு சமயத்துலையும் பண்ணலான்னு சொல்லிட்டேன். இப்போ நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி டம்ளரோ கண்ணாடி பவுலோ வந்து தேவைப்படுதுங்க. ஏன்னா இந்த கண்ணாடி வந்து பயன்படுத்தும் போது நமக்கு சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு சின்னதாக ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பவுல் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம சேனலில் நிறைய வந்து இந்த கண்ணாடி பவுலை பயன்படுத்தி பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்வதற்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிதாக இருக்கும். ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட போதும். இது மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த சமயத்துல தான் நமக்கு வந்துட்டு நல்ல ஒரு நில ஒளி வந்து பிரகாசமாக தெரியும். அதனால நமக்கு அந்த நேரம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. மேலும் பதினொன்று ஐம்பத்தி ஆறு வரைக்கும் நமக்கு பௌர்ணமி இருக்கிறதுனால இந்த ஆறு மணியிலேருந்து இந்த பதினொன்று ஐம்பத்தாறுக்குள்ளே எந்த நேரத்தை வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த கண்ணாடி பவுலில் வந்துட்டு நீங்கள் ஒரு டம்ளர் நல்ல தண்ணீர் பிடிச்சு வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணீரை நீங்கள் பிடிச்சு வச்சுக்கிட்டாலும் சரி. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று ஒரு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுதுங்க. ஒரு ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த நாணயம். இதை மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில நம்ம எடுத்துக்கிட்டதன் காரணம் குரு பகவானுக்கு உரிய எண் மூன்று. அதனால நம்ம மூன்றுன்னு வந்து எடுத்துக்கிறோம். பௌர்ணமி அப்படிங்கிறது எப்படி வந்து குலதெய்வ வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுதோ அதே போல மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த நாளாவே கருதப்படுது. அதனால இன்று மிக மிக சிறப்பு வாய்ந்த முருகன் வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, குபேரர் வழிபாடு, அதாவது லக்ஷ்மி குபேரர் வழிபாடு செய்யறவங்களும் இன்னைக்கு செய்யலாம். மேலும் இன்று குரு பகவான், அதாவது நமக்கு வாழ்க்கையில மங்களத்தை வாரி கொடுக்கின்ற அந்த குருவிற்கு உகந்த நாளாகவும் இருக்கு. அதனால எல்லாருமே வந்து செய்யுங்க. மேலும் குரு புஷ்ய யோகம் இருக்கு. குரு புஷ்ய யோகம்னா இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த பூச நட்சத்திரம் வருது இல்லையா, அதை வந்து குரு புஷ்ய யோகம்னு சொல்லுவோம். இத்தனையும் சேர்ந்து இருக்கிறதுனால இன்னைக்கு நம்ம இது செய்யும்போது சீக்கிரமாவே பலன் கிடைக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த டம்ளருக்குள்ளர நீங்க மூன்று ஒரு ரூபாய் நாணயம் வந்து போட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில நீங்க ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அடுத்தது மூன்று கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. ஏலக்காய் எப்படி எடுத்துக்கணும்னு நான் சொல்லியிருப்பேன். அதாவது விதைகளெல்லாம் வெளியில தெரியாத மாதிரி நல்லா மூடின மாதிரி ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து கிராம்பும் வந்து அந்த மொட்டுக்கள் வந்து இருக்கிற மாதிரி கிராம்பா பார்த்து எடுத்துக்கோங்க. மொட்டுக்கள் இல்லாத கிராம்பை வந்து பயன்படுத்தாதீங்க. அடுத்து இதையும் வந்து அதை தண்ணிக்குள்ளேயே வந்து போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு சிறு துண்டு பட்டை, பட்டை இருக்கு இல்லையா, அது சுருள் பட்டையா இருந்தாலும் சரி, சாதாரணமா இருக்கிற பட்டையா இருந்தாலும் சரி, அதையும் நீங்க கொஞ்சம் எடுத்துக்கலாம். இது அப்படியே போடுறதை காட்டிலும் கொஞ்சம் தட்டி பவுடர் மாதிரி போட்டுக்கிட்டீங்கனாலும் நல்லது. ரெண்டு விதத்துல நீங்க எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா சிறிதளவு மஞ்சள் தூள். இது எல்லாமே நீங்க புதுசா வாங்கணுன்ட்டே இல்லை, உங்க வீட்டுல கிச்சன்ல பயன்படுத்துறீங்க பார்த்தீங்களா, அந்த பொருட்களையே எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூளையும் வந்து போட்டுக்கோங்க.
அடுத்து உங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம் இருந்தது அப்படின்னா அந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் எடுத்து பவுடர் பண்ணி இதில் போட்டுக்கோங்க. அடுத்து ஜவ்வாது பொடி வந்து இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா முருகப்பெருமானுக்கும் மிக உகந்தது பிடித்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜவ்வாது. மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்ததுன்னு பார்த்தீங்கன்னாலும் இந்த ஜவ்வாது. அதனால இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ ஜவ்வாது இருக்கிறவங்க அதை போடுங்க. அது இல்லைன்னா அதுக்கு மாற்றம் வந்து நீங்கள் சோம்பு வந்து பயன்படுத்தலாம். சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, நல்ல வாசம் மிகுந்த சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க, அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டில் நல்லா எங்கே நிலவு தெரியுமோ, அது மொட்டை மாடியோ கொல்லைப்புறமோ பால்கனியோ எங்கேயோ அங்கே நீங்கள் போயிட்டு ஒரு பத்து நிமிடம் வந்து உட்கார்ந்துட்டு செய்கிற மாதிரி இருக்கும். அதனால உங்கள் மொட்டை மாடி நல்லா க்ளீனாக இருந்துச்சுன்னா நீங்கள் தரையிலேயே கூட அமர்ந்துக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு விரிப்பு வந்து எடுத்துகிட்டு போய்க்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கண்ணாடி பவுலில் காசு கூட சேர்ந்து இந்த பொருட்கள் எல்லாம் நம்ம போட்டிருக்கிறோம் இல்லையா, இப்போ அப்படியே வந்து அதை நீங்கள் கீழே வச்சுடுங்க. வச்சுட்டு ஒரு கையில் நல்லா வந்து பிடிச்சிக்கோங்க. இப்போ இடது கையில் நல்லா புடி பிடிச்சிட்டு அந்த நில ஒளி ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய மணி அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து சொல்லுங்க. அப்புறம் நீங்கள் சொல்லும்போது இந்த ஸ்பூனை வந்து இந்த டம்ளர் தண்ணிக்குள்ளே விட்டுட்டு கலக்கிக்கிட்டே வந்து சொல்லணும். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை உட்கிரகிக்கக்கூடிய சக்தி வந்து நீருக்கு உண்டு. அதனால தான் வந்து நீரை வச்சு நிறைய பரிகாரங்கள் செய்யும் போது நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்குது. அதனால நீங்கள் இதை வந்து கலக்கிக்கிட்டே சொல்லணும். நான் பணத்தை ஈர்க்கிறேன், பணம் என்னிடம் அதிகமாக சேர்கிறது, என்னிடம் உள்ள பணத்தை கொண்டு நான் நிறைய பேருக்கு உதவி செய்கிறேன், எனக்கு தேவையான அளவு பணம் கிடைத்து கொண்டே இருக்கிறது, பணம் என்னிடமிருந்து செலவானாலும் திரும்பி இரண்டு மடங்காக என்னிடமே வருகிறது, எனக்கு தேவையான அளவு பணம் கிடைத்து கொண்டே இருக்கிறது, மென்மேலும் இதே போல பணம் என்னிடம் வந்து கொண்டே இருப்பதற்கு இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு வந்து சொல்றீங்க. இப்ப நான் சொல்லும் போதே உங்களுக்கு கேட்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நீங்க வந்து பணத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கற அளவுக்கு உங்ககிட்ட அதிகமா சேர்ந்துருக்கு, மற்ற காரியத்துக்கு உதவி செய்யற அளவுக்கு உங்ககிட்ட பணம் நிறைய இருக்கு. மேலும் செலவானா கூட திரும்ப திரும்ப ரெண்டு மடங்கா என்கிட்ட வருது. பணமும் பணத்தை நான் விரும்புறேன், பணம் என்ன விரும்புது. இதெல்லாம் நான் சொல்லும் போதே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது இல்லையா கேட்கறதுக்கே. இந்த மாதிரி பாசிட்டிவான வேர்ட்ஸை தான் நம்ம வந்து இங்கே யூஸ் பண்ணணும். அப்பதான் வந்து அந்த நீர் வந்து அந்த நேர்மறை எண்ணங்களை மட்டுமே கிரகிச்சுக்கும். இப்போ வந்து இதை அப்படியே வந்து கலக்கிக்கோங்க. கலக்கின பிறகு நீங்கள் அப்படியே இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் நடந்துட்டு மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. இப்போ இந்த டம்ளர்ல இருக்கிற தண்ணீர்லாம் கீழே ஊத்தாத மாதிரி ஏதாவது ஒரு பத்திரமான இடத்துல அந்த நிலவின் ஒளியிலேயே ஒரு பத்து நிமிஷமோ இருபது நிமிஷமோ அப்படியே வந்து விட்டுருங்க.
அது நல்லா வந்து அந்த நிலவின் நேர்மறை ஆற்றலும் இந்த தண்ணீர்ல வந்து இறங்கட்டும். ஒரு அரை மணி நேரம் வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா கூட நீங்க அப்படியே வந்து விட்டுறலாம். உங்களுக்கு அந்த அரை மணி நேரமும் அங்கேயே உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா யார் கூடயோ பேசிட்டு இருக்கலாம். இல்லைன்னா வாக் பண்ணிட்டு இருங்க. இல்லைன்னா வச்சுட்டு கூட நீங்க கீழே போயிட்டு உங்களுடைய வேலைகள் என்னவோ அதை பார்த்துட்டு திரும்பவும் வந்து கூட நீங்க இதை எடுத்துக்கலாம். அது உங்களுடைய இருக்கிற இடத்த பொறுத்து தான். நீங்க எப்ப இந்த தண்ணீர் எடுத்தாலும் சரி, நீங்க அன்னைக்கே இன்னைக்கே எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, இல்லை நாளைக்கு காலையில் எடுத்துட்டாலும் சரி, இந்த தண்ணீர்ல இருக்கிற அந்த காசை வந்து நீங்க எடுத்து பணம் வைக்கக்கூடிய உங்களுடைய பர்ஸ்லயோ ஹேண்ட்பேக்லயோ வந்து போட்டு வச்சுக்கோங்க. செலவு பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. நீங்க செலவு பண்ணலாம். தனியா வந்து இப்ப எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணீர் இருக்கு பாத்தீங்களா, இது உங்க வீட்டுல எல்லா ரூமுக்கும் வந்துட்டு நீங்க தெளிச்சு விடுங்க. இந்த ஸ்பூன்லேயே எடுத்து எடுத்து பூஜை ரூம்ல ஆரம்பிச்சு கிச்சன், டைனிங் ஹாலு, பணம் வைக்கக்கூடிய அந்த பீரோ இருக்கிற இடம், பெட்ரூமு, எல்லா பக்கமுமே வந்துட்டு நீங்க தெளிச்சு விடுங்க. இப்படி பண்ணுவதன் மூலமா உங்க வீட்டுல இருக்கிற நேர்மறை சக்திகள் அதிகரிக்கும். மேலும் எதிர்மறை சக்திகள் தலை தெறிக்க ஓடும். எதிர்மறை சக்தி நீங்குச்சுன்னாவே நமக்கு வந்துட்டு பணத்தட்டுப்பாடு வராது. அதனால நீங்க வந்து இந்த தண்ணி எல்லா பக்கமும் தெளிச்சு விடுங்க. இப்போ இவ்வளவு தண்ணியும் நம்மளால செலவு பண்ண முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் தெளிக்க முடியும். அதனால நீங்க அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. நிலைவாசல் படிக்கும் கொஞ்சம் தெளிச்சு விடுங்க. இது போல பண்ணிட்டு மிச்சம் தண்ணி இருக்கு இல்லையா, அது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய செடிகள் எந்த செடியா இருந்தாலும் சரி அதற்கு வந்து நீங்க ஊற்றி விடலாம். இந்த பரிகாரத்தை நீங்க சாதாரண நாட்கள்ல செய்யும் போதே இதுக்கு சக்தி வந்து அதிகம். அப்படி இருக்கும்போது இது போல பௌர்ணமி, thaipusam, குரு புஷ்ய யோகம் எல்லாம் சேர்ந்த நாள்ல செய்யும் போது இதனுடைய பலனும் வந்து அதிகம், சக்தியும் வந்து அதிகம். இதுக்காக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளும் வந்து அதிகம். அதனால யாருமே இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. No rules, no restrictions. அதனால எல்லாருமே ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி இதை செஞ்சிருங்க. அற்புதமான வாய்ப்பை தவற விடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.